ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போய்விட்டதே அம்மா என்ற கவலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். இதுவரை உன்னிடம் எத்தனையோ விஷயங்களை கேட்டுவிட்டேன். நீயோ என்னிடம் வந்து நல்ல நல்ல வாக்குகளைத்தான் சொல்கிறாய். எப்பொழுதுமே நடக்கும், நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், உன் கூடவே நான் இருக்கிறேன், பின்பு எதற்காக கலங்கி நிற்கிறாய் என்று என்னை தைரியப்படுத்துகிறாயே அம்மா. ஆனால் ஒன்றுமே இதுவரை நடக்கவில்லை. எப்பொழுதுமே மனிதர்கள்தான் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைப்பேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் தெய்வங்கள் கூட என்னை ஏமாற்றத்தானே செய்கிறது. அந்த தெய்வங்கள் கூட மனிதர்களைப் போலவே இப்படி மாறி மாறி பேசிக்கொண்டிருக்கிறதே என்று விரக்தியில் வந்து நீ என் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ உறவுகள் எனக்கு கவலையையும் கஷ்டத்தையும் கொடுத்தாலும் கூட அந்த உறவுகளிடம் மீண்டும் அன்பை மட்டும்தான் நான் செலுத்தி கொண்டிருக்கின்றேன். எதற்காக? என்றாவது ஒரு நாள் அந்த உறவிடமிருந்து நிச்சயமாக எனக்கு அன்பு கிடைக்கும் என்ற ஏக்கத்தில்தான் அன்பை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். மனித உறவுகளுக்கே இப்படி என்றால் என் தாயாக நினைக்கும் உன்னிடத்தில் மட்டும் வெறுப்பை செலுத்த முடியுமா என்ன? அதனால்தான் உன்னை தேடி தேடி வருகிறேன். நீயோ என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய். நல்லதுதான் உனக்கு நடக்கும், நீ வாழப்போகிறாய், உயரத்தில் பறக்கப் போகிறாய் என்று பொய்யான வாக்குகளை சொல்லிக்கொண்டு என்னை ஏமாற்றுவதற்கு தாயாகிய உனக்கு எப்படி அம்மா மனசு வருகிறது? நீ என்னதான் செய்ய போகிறாய்? இப்படியே என் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கப் போகிறாயா என்ற விரக்தியில் தானே என்னிடம் வந்து நிற்கிறாய். தங்கமே, எப்பொழுதுமே நல்ல நல்ல வாக்குகளை உன்னிடம் நான் கொடுப்பது எதற்காக? என் பிள்ளை, நீ எப்பொழுதும் சோர்ந்து போகக்கூடாது. நீ செய்யும் செயல்களில் முயற்சியை கைவிடக்கூடாது. அதனால்தான் உனக்கு நல்ல நல்ல வாக்குகளை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த தாயாவது தன் பிள்ளையிடம் போய் நீ கஷ்டப்படுவாய், நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், இதைவிட அதிகமான கஷ்டங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது என்று சொன்னால் அந்த பிள்ளையால் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க முடியும்? அதனால்தான் ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் நீ உயரப்போகிறாய், உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது, நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என்று அள்ளி அள்ளி வாக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதற்காக? நாளை நிச்சயமாக வாழ்வில் வண்ணமயமான வாழ்க்கை வரும் என்பது என்று உன் மனதில் தோன்ற வேண்டும் என்பதற்காகத்தானே நல்ல நல்ல வாக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே நல்ல வாக்குகளை மனதில் வைத்து கொண்டால் மட்டும்தான் வாழ்வில் முன்னேறி செல்ல முடியும்.
உன்னிடம் நாளை என்ன நடக்கப் போகிறது என்று இன்றே சொல்லிவிட்டால் நாளை வரும் கஷ்டத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்றே உன் மனம் உடைந்துவிடும். நீ நன்றாக இருப்பாய் என்று நான் சொன்னால் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை உன்னிடம் வந்துவிடும். அந்த கஷ்டத்தை தூக்கி எறிவதற்கான வழியையும் நீ கண்டுபிடித்து விடுவாய். அதனால் தான் சொல்கிறேன், உன் வாழ்வில் நீ வளம் பெறுவாய், உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் என்று சொல்கிறேன். நிச்சயமாக நினைத்தது நடக்கும் தங்கமே. அதற்கு சற்று காலதாமதமாகலாம், சற்று நீ போராடலாம். ஆனால் போராடிக்கொண்டே இருந்தால் வாழ்வில் நிச்சயமாக உன்னை வெற்றி வந்து சேரும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. நாளை என்ன நடந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய திறமையை என் அம்மா எனக்கு அளித்திருக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு வாழத் தொடங்கினால் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதை நோக்கியே நகரும் தங்கமே.